நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரோஜா செடிகள் நல்லா வந்து சூப்பராக வந்து மேலே தளிர் விட்டு வளரும். நல்லா நீட்டமாக வந்து போயிட்டே இருக்குங்க. அதே மாதிரி அதோட தண்டுகள் நல்லா கிளை பக்க கிளைகள் எல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். பட் ஆனால் வந்து செடிகளில் எந்த ஒரு பூக்களோ இல்லை மொட்டுக்களோ எதுவுமே வந்து இருக்காது. இது வந்து நம்மளோட ஒயிட் ரோஸு. இது நீங்கள் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நிறைய தடவை பார்த்துருக்கீங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாக வந்துட்டு எந்த ஒரு பூக்கள் அதே மாதிரி மொட்டுக்கள் வைக்கவே இல்லை. எப்போவுமே வந்துட்டு ஒரு ரோஜா செடி வந்துட்டு ரொம்ப நீளமாக நல்லா கிளைகள் விட்டு வளர ஆரம்பிச்சது அப்படின்னா அதில் எந்த ஒரு செந்தளிர்களும் வரல அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ரூனிங் பண்ணணும், அதாவது கட் பண்ணி எடுக்கணும். அப்படி கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் வந்துட்டு செடிகள் வந்துட்டு பழையபடி வந்துட்டு மொட்டுக்கள் அதே மாதிரி புதிய தளிர்கள் வைக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தாலும் கட் பண்ணுற முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க. கரெக்டாக பதம் பார்த்து நம்ம கட் பண்ணணும். இப்போ எப்போவுமே வந்துட்டு ஒரு செடி வந்து வளர்கிறப்போ அதை வந்து நம்ம ஒரு கட்டரை வச்சு ஹாஃபாக, அதாவது 45 ஆங்கிளில் வந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விடணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செடியோட நுனி மேலே போனதுக்கப்புறம் எந்த இடத்துல வந்து கிளைகள் ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம விட்டு கட் பண்ணணும். அப்படின்னா தான் வந்துட்டு செடிகளை வந்து புதிய தளிர்களை வளர ஆரம்பிக்கும். இப்போ வீடியோ பதிவில் பார்க்கலாம் நான் எந்த அளவுக்கு நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு கட் பண்ணி விட்டுறணும். இதே இடத்துல நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு செடிகள் வந்து புதிய தளிர்கள் வர ஆரம்பிக்கும். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த செடியை நம்ம தூக்கி போட தேவையில்லை. திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதே மாதிரி ஒரு 45 ஆங்கிளில் வந்து கட் பண்ணி நம்ம இந்த செடியை வந்துட்டு மீண்டும் வந்து நம்ம பதியம் போடலாம். அந்த மாதிரி பதியம் போட்டிங்க அப்படின்னா செடிகள் வந்துட்டு மறுபடியும் இது வந்து புதிய தளிர்கள் விட்டு வேற ஒரு செடியை வந்து வளர ஆரம்பிக்கும். நம்ம வந்து கட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சாணி வைக்கணும். மாட்டுச்சாணமோ இல்லை எருமைச்சாணமோ ஏதாவது ஒன்று நம்ம வந்து வைக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து எந்த இடத்துல நம்ம கட் பண்ணோமோ அது வந்து மேலே வந்துட்டு சாணி வந்து நீங்கள் அப்படியே வச்சுருங்க. எதுக்கு அப்படின்னா இந்த வெயிலில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆச்சு அப்படின்னா செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி சாணி வச்சுட்டோம் அப்படின்னா மாட்டுச்சாணம் அல்லது எருமைச்சாணி எது நீங்கள் வச்சுட்டிங்கனாலும் அது வந்து சீக்கிரமாக வந்துட்டு காயாது, செடிகள் வந்து நல்லா பச்சையாகவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுறோம். எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்கள் கட் பண்ணீங்களோ அந்தந்த இடத்துல கம்ப்ளீட்டாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சாணி வச்சிடணும். சாணி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக வந்து தண்ணி ஊற்றலாம். ஒரு 10லேருந்து 15 நாளைக்குள்ளே வந்துட்டு இது ஃபுல்லாகவே வந்து தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ கட் பண்ண செடிகள் எல்லாமே வந்துட்டு நம்ம சீக்கிரம் இதே மாதிரியே வந்துட்டு புதிய பதியம் போட்டு நம்ம வந்து வளர வைக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு எப்படி ஒரு செடி நடுவீங்களோ அந்த மாதிரி நட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மேலே வந்துட்டு மாட்டுச்சாணத்தை வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா இதுலேருந்து நமக்கு வந்து தளிர்கள் வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒட்டுக்குச்சி வைக்கிறப்போ வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. இதுதான் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு ஒரு செடியில் வந்து புதிய தளிர்கள் வர வைக்கிறதுக்கான ஒரு டிப்ஸுங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.